அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு பதிமூன்றரை ஏக்கரா தோப்பு பார்க்கலான்னு வந்திருக்கிறோமுங்க. இந்த வீடியோவில் தெரியிற தோப்பு தானுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடத்தூரில் இருக்குதுங்க. தாராபுரம் உடுமலை ரோட்லேங்க, காரத்தொழுவுலேருந்து பக்கத்துலேங்க, கணியூர் கடத்தூரும்பாங்க, கடத்தூருங்க. அமராவதி ஆற்று பாசனம் இருக்குதுங்க பக்கத்துலேயே. ஐயர் வாய்க்கால்னு சொல்லிட்டு வருஷத்தில் ஒரு எட்டு மாதம் தண்ணி பாயுங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா மூணு தனி கிணறுங்க, ஒரு கூட்டு கிணறுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸோடு அமைஞ்சிருக்குதுங்க. மரத்துக்கு வயசு ஒரு பதினாறு பதினேழு வயசு இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியாங்க. இதில் ஒரு மூணு ஏக்கர் மட்டும் பெரிய மரம்ங்க. அது எடப்புள்ள போட்டிருக்காங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. என்னோடய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணிக்குதுங்க. தார் ரோட் பேஸ்லேயே வந்துடுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.